இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நபியே, அல்லாவின் மாபெரும் அருளினாலே நீர் இவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்கிறீர். நீர் கடுகடுப்பானவராகவும் வன்னெஞ்சராகவும் இருந்திருந்தால் இவர்களெல்லாம் உம்மை விட்டு விலகி போயிருப்பார்கள். இப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்கிறான், இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் சஹாபாக்கள் மேலே ரசூலுல்லாஹ்க்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கணும், எவ்வளோ கோபம் வந்திருக்கணும். அந்த கீழே இறங்கி வந்தாங்களா அவங்க மேலே எவ்வளோ கோபம் வந்திருக்கணும், அவங்களெல்லாம் வரச்சொல்லு முதல்ல அப்படின்றாங்க. முதல்ல அவங்கள தான் கூப்பிட்டு லெஃப்ட் ரைட் வாங்குவோம். ஆனால் ரசூல்லா ஒன்றுமே சொல்லலை. இப்போ ரசூல்லாவுடைய கேரக்டர் லெவல் என்ன இருக்குன்னு பார்த்தோம். இந்த மாதிரி ஆளை நம்ம உலகத்தில் எங்கேயா பார்த்துருப்போமா? இத்தனை இத்தனைக்கும் அவருடைய உயிர் ந உயிர் நண்பர், உயிரினும் மேலானவர் ஹம்சா ரலியல்லாஹு சித்தப்பா, உயிர் நண்பரும் கூட, ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர் செத்துட்டார். அபூபக்கர் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த எந்த அளவுக்கு ரசூல்லா க்ளோஸோ அந்த அளவுக்கு க்ளோஸ். இவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அப்புறம் இவர் கலீஃபா ஆயிருப்பார். ஏன்னா பத்ரு போர்லேயே கொடி இவர் கையில் தான் இருந்துச்சு. பத்ரு போருடைய லீடர்ஷிப் யார்கிட்ட இருந்துச்சு? ஹம்சா ரலியல்லாஹு தான் இருந்துச்சு. அப்போ அவருக்கு அந்த இடத்துல உயிரோடு இருந்தார். அவர் கொல்றதுக்கு காரணமாக இருந்த சஹாபாக்களை ரசூல்லா திட்ட கூட இல்லை, எதுவுமே பேசலை, மூஞ்சி சிடு சிடுன்னு சொல்ல அல்லாஹ் சொல்கிறான், நீர் கடுகடுப்பாகவும் வன்னெஞ்சராகவும் நடந்திருந்தால் இருந்திருந்தால் இவர்களெல்லாம் உம்மை விட்டு விலகி போயிருப்பார். இவங்கெல்லாம் விட்டுட்டு ஓடி இருப்பாங்க. ஏன்னா இங்கே வந்திருக்கிறவங்க யாரும் சம்பளத்துக்கு வந்தவங்க கிடையாது. அதே மாதிரி இவங்க யாரும் வந்து கோழைகளோ, அதாவது இவங்க யாரும் வந்து டபுள் கேம் போடுறவங்களோ கிடையாது. இந்த உயிர் அவங்களுக்கும் போயிருக்கலாம். இந்த நடந்த பிரச்சனையில் அவங்க உயிரும் பணையம் வச்சு தான் வந்து சண்டை போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இவ்வளோ பெரிய தவறு நடந்துருச்சுங்கிற அந்த ஃபீலிங்கை அவங்கள விட அதை விட குத்திட்டு இருக்கு அவங்களுக்கு. இந்த இறங்குனவங்களுக்கு எப்படி இருக்கும்? ரசூலா திட்டலைனாலும் தங்களை தாங்களே அவங்களே கிளைம் பண்ணிக்குவாங்க, என்னால் தான், நாங்கள் இறங்காமல் இருந்திருந்தால் இது நடந்திருக்காது. அந்த ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கும். நமக்கு இருக்காதுன்னு வச்சுக்கோ. நமக்கு சொன்னால் கூட என்னங்க அப்படிதாங்க தப்பு பண்ணுறது இல்லையா, இதுதான் எப்பயுமே பாடம் கற்றுக்கணுங்கிறது. ஆமாங்க அப்படிதாங்க நடக்கும். தூங்கிட்டேன் என்ன போய் என்ன போய் செஞ்ச மிஸ் ஆயிடுச்சு என்ன இப்போ நடக்கிறது சகஜங்க. தொழிலாம் அப்படிதாங்க. சில பேர் பேசுவோம், அவன்லாம் வாழ்க்கையில் உருப்படவே மாட்டான், வருத்தம் கிடையாது, எவ்வளோ இழப்பு வந்துச்சு என்ன வந்துச்சு, இவங்க இதெல்லாமே பண்ணாங்க. நாம் என்ன பண்ணுவோம், சில நமக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் கீழே இருக்கவங்களுக்கு தவறு பண்ணும்போது இந்த மாதிரியான தவறுகள் பொறுத்த இதில் பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது என்னது, ஜமாத்துடைய ரூல்ஸ். ஏன்னா ஜமாத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து வேலைக்காரங்க கிடையாது, புரியுது? அதே மாதிரி நமக்கு கீழே இருக்கிறவங்க, இப்போ இப்போ என் பையன் ஒரு தவறு பண்ணுறான்னு அதிகாரமாக அவனை மிரட்டலாம். ஏன்னா அவன் எனக்கு செஞ்சா அவனும் கடமை. ஜமாத்தில் நான் ஒரு ஜமாத்தில் இருக்கிற ஒருத்தர், ஜமாத்தில் ஒரு வர்ற ஒரு தோழருக்கு வந்து நான் சொல்கிறேன், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லும்போது நான் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நான் ஒன்றும் அவனுக்கு ஓனர் கிடையாது. நானும் அல்லாவுடைய வேலை செய்கிறதுக்கு வந்திருக்கேன், அவனும் அல்லாவுடைய வேலை செய்ய முடியும். அவனுக்கு எந்த வேலையை நான் சொல்கிறேனோ அந்த வேலை நான் நான் செய்யணும். நீ ஏன் எனக்கு சொல்கிற, நான் நீ செஞ்சுட்டு போங்க. அப்போ என்னை தலைவராக அவன் ஒரு அதாவது ஒரு ஒரு ஆளை வந்து ஒரு தலைவராக அவன் எடுத்துக்கிறான் ஜமாத்தில் இருக்கிறவன் அப்படின்னா உடனே அதை என்ன பண்ணக்கூடாது, அதை வச்சு அனுபவிக்கக்கூடாது. நமக்கு ஒரு அடிமை சிக்கிருச்சு, என்ன நீ போய் எனக்கு போய் இது வாங்கிட்டு வா, எனக்கு போய் அது வாங்கிட்டு வா, எனக்கு அதை பண்ணு, எனக்கு இது பண்ணு, என் வீட்டு இது கழுவு, என்ன என் வீட்டுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வா, இது மாதிரிலாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த இந்த உணர்வு இருக்கும். அவங்க நமக்கு சமமானவர்கள். என்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்களாக இருந்தாலும் போருக்கு வந்தவங்க யாரும் காசு வாங்கிட்டு வரல, அவங்களும் வந்து உயிருக்கு ப பயணம் இல்லை. நாளைக்கு இவங்க செத்து இருந்தால் அவங்க குடும்பம் ஆனாங்க. அந்த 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 ரிஸ்கில் தான் இவங்க வந்திருக்காங்க. அதனால் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூலோட உயர்ந்த கணமும் கூட என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல வரும். கிரிக்கெட் மேட்ச்லேயே ஒரு கேட்ச் விட்டானா என்ன நடக்கும், அழகாக ஜெயிச்சிருப்போம்டா, விட்டுட்டான்டா, ஜஸ்ட்டு மிஸ்ஸுடா, இல்லை ஒரு ஃபோரை விட்டுட்டான், அந்த ஃபோர் போகாமல் இருந்திருந்தா, இவனுக்கு போய் ஓவரை கொடுத்தனே, இவனை போய் பால் போட சொன்னனே, இவனை போய் இந்த இடத்துல நிப்பாட்டினேனே, அவனுக்கும் திட்டு விழுவோம், அவனை கூட்ட வந்தவனுக்கு திட்டு விழுவோம், அவன் என்ன குடும்பத்தையே கிழிச்சிரும். அது கூட நம்மளால் கேப்டன்ஷிப்பில் தாங்க முடியாது. அப்போ நம்ம ஜமாத்தில் இருக்கும்போது கூட இருக்கிறவங்க தப்பு பண்ணும்போது திட்டக்கூடாது. அது ரொம்ப ப்ராக்டிஸ் எடுக்கணும். நமக்கு கோபம் வரக்கூடாது. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், அப்படி வந்தால் அதுக்கப்புறம் அவன் கிளம்பி போயிடுவான். ஏன்னா இன்சல்ட்டை தாங்கிட்டு யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. ஃபேமிலியில் இருக்கிறவங்க தனி கணக்கு, ஃபேமிலியில் இருக்கிறவங்க அது தனி கணக்கு, அது உரிமை இருக்குது, நம்ம திட்டுவோம். இது ஜமாத்தில் யார் மேலேயும் நமக்கு என்ன இல்லை, உரிமை கிடையாது. உரிமையாக நம்ம கோச்சிக்க முடியாது, உரிமையாக நம்ம வந்து சண்டை போட முடியாது. எல்லாமே ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான், ஒரு பாண்டிங் தான். அப்போ அதனால் இதை புரிஞ்சுக்கணும். அதனால் நான் தலைவர், நான் சொல்கிறத நீ கேள் அப்படின்லாம் இந்த டைலாக்லாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதிலிருந்து நமக்கு வந்து அல்லாஹ் பரி படிப்பினை. இதே உமர்லேவனும் கோபமான ஆள், ஆனால் லீடர்ஷிப் வந்த உடனே என்ன பண்ணிட்டார், உடனே மாறிட்டார். ஏன்னா இந்த கோபம் இந்த இடத்துல காட்டக்கூடாது. அதுவும் அல்லாவுடைய வேலை செய்யும் போது அல்லாவுடைய அடியார்களை விரட்டக்கூடாது. நம்ம நேச்சர் காரமாக நம்ம ஜமாத்துலேருந்து ஒருத்தன் வெளியே போனோன்னா அதுக்கு நாம தான் குற்றவாளி.
அவன் வேற எதுக்கோ போனான்னா பிரச்சனை இல்லை, இவருக்கு எனக்கு செட் ஆகாதுங்க, இவர்னால எனக்கு செட் ஆகாதுங்கன்ட்டு போனான் அதுக்கு நாம குற்றவாளி. அப்போ அவன்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டு அவனை என்ன பண்ணணும், அவனை வந்து அப்ரோச் பண்ணி நம்ம கூட்டிகிட்டு வரணும். அதே கொள்கை சார்பாக போகிறான், எடுத்த நிலைப்பாடு பிடிக்கலன்ட்டு போகிறான், அது ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நம்ம வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே இவர்களின் தவறுகளை பொறுத்து கொள்வீராக, மேலும் இவர்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கோருவீராக. எவ்வளோ அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாரு, சகிச்சுக்குங்க, அவங்களுக்காக என்கிட்ட தௌபா செய்யுங்க. அவங்களுக்கு துவா வேற, யாருக்கு திட்டாமல் இருக்கிறதே பெரிய கிஃப்ட்டு, இதில் அவங்கள துவா கேட்க சொல்கிறான் அல்லாஹ், அவங்களுக்காக துவா கேளுங்க அப்படிங்கிறான். மேலும் தீனுடைய பணிகளில் இவர்களையும் கலந்தா கலந்தாலோசிப்பார். அடுத்த மசோரால இவங்களையும் கூப்பிடுங்க. அடுத்த மசோரால யாரை கூப்பிடணும்? அந்த இறங்கி வந்தாங்கல்ல அவங்களையும் கலந்துக்க வைங்க. அப்போ அவங்களுக்கு என்ன வரும்? இதில் என்ன தெரியுமா இன்னொரு ஹைர் நடக்கும். அடுத்த அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் சஹாபாக்கள்ல வேற யார் வேணாலும் தப்பு பண்ணுவாங்க, இந்த குரூப் பண்ணவே பண்ணாது. புரியுதா? இந்த முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க பாரு, இனி கியாமத் நாள் வரைக்கும் அவங்க தவறு பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த ரெஸ்பான்ஸ் இருக்கு பாரு, இவ்வளோ பெரிய மன்னிப்பா, எங்களால் இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டு ரசூல்லாவுக்கே அடிபட்டு இவ்வளோ விஷயம் நடந்து அதுக்காக குரான் இறங்கி இவ்வளோ பெரிய கலாட்டம் ஆனதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு மன்னித்து நமக்காக துவா செஞ்சு நம்மளை வந்து அடுத்த ஆலோசனையில் கொண்டாந்து முன்னாடி உட்கார வச்சு நம்மளையும் மதித்து ஆலோசனை கேட்குறாங்கன்னா இனிமே நாம் தப்பே பண்ணக்கூடாதுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து கிடைக்கிற அவுட்புட் வரும். அதே நெகட்டிவாக இருந்தால் என்ன, திட்டி கழிச்சு தான் விட முடியும். மைனஸ் ஆயிடுச்சா ஜமாத்துக்கு எது எது யூஸ் ஆகும்? அடுத்து பலம் கொண்ட அந்த தோழர்கள் உனக்கு வேணுமா? மறுபடியும் தவறே செய்யாத அந்த கூட்டம் வேணுமா? இல்லை அவங்கள வருத்தப்பட்டு அவங்கள துரத்தி விடுமா? இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? இப்படி தான் பண்ணுவோம். அதனால் இது ஒரு மெயின் விஷயம் புரிஞ்சுக்கணும். நீர் உறுதியான முடிவுக்கு வந்துவிட்டால், ஏதாவது ஒரு விஷயத்தில் நீர் உறுதியான முடிவுக்கு வந்துவிட்டால் அப்பொழுது அல்லாவையே முழுமையாக சார்ந்திருப்பீராக. நிச்சயமாக அல்லாஹ் தன்னை முழுமையாக சார்ந்திருப்பது சார்ந்திருந்து செயல்படுபவரை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? ஆலோசனை பண்ணுங்க, இவங்களையும் கூப்பிட்டு உட்கார வைங்க. உட்கார வச்சுட்டு ஆலோசனையில் நீங்கள் ஒரு முடிவு உறுதியாக எடுங்க. எப்போவுமே ஆலோசனையுடைய அந்த அதிகாரம் தலைவருக்கு தான். பத்து பேர் கருத்து சொன்னால் பத்து பேர் என்ன நினைப்பான்? என் கருத்து தான் ஏற்றுக்கப்படணும்னு எல்லாருமே நினைப்பான். அப்படி தானே? அதுக்கு தானே சொல்கிறான் கருத்து, இது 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 பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த கருத்து ஏற்கப்படலைன்னு எல்லாருக்கும் ஏமாற்றம் வரும். அப்போ ஒரு தலைவர் தான் முடிவு பண்ணுவார் அதில் எது சரின்னு படணும். ஏன் தலைவர் முடிவு பண்ணுவார்? உங்கள் எல்லாருலேயும் புத்திசாலின்னு நீங்கள் தான் அவரை தலைவராக போட்டிருக்கீங்க. புரியுதா? இப்போ தலைவராக ஒரு ஆளை போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களை எல்லாத்த விட இவர் சிறப்பாக செயல்படுபவராக தெரிகிறார்.
எங்களை விட இவருடைய முடிவுகள் யாரோ ஒருத்தனை தான் லீடராக போட முடியும். ஸோ அதனால் போட்டாச்சு. இப்போ அந்த ஒரு லீடர் பார்க்குறாரு, ஒம்பது கருத்தை தூக்கி போட்டு ஒரு கருத்தை எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டா இப்போ என்ன பண்ணுறது? மறுபடியும் இந்த கருத்தை மறுபடியும் ஆப்போஸ் பண்ணு, மறுபடியும் இப்படி பண்ணு, மறுபடியும் இப்படி பண்ணு, ஆல்டர் பண்ணக்கூடாது. ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா ரிவர்ஸ் போகக்கூடாது. ரெண்டாவது பிளானிங் பிளான் ரெண்டு மூணாவது பிளானிங் போகக்கூடாது. இது எப்படின்னா, அதான் சொன்னல ரசூல்லாவுடைய இந்த உஹது போருடைய அந்த இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, உஹதுல சண்டை வெளியே உள்ளேருந்து சண்டை போடலாமா வெளியே இருந்து சண்டை போடலாமா? ரசூல்லா சொல்கிறாங்க, நான் இதை பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேங்கிறாங்க. ஆனால் சஹாபாக்கள், அதாவது அந்த மெஜாரிட்டி என்ன சொல்கிறாங்க, வெளியே போய் சண்டை போடலான்றாங்க. வெளியே போய் சண்டை போடலான்னு ரசூல்லா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வர்றாங்க, மூஞ்சி இறுக்கமாக இருக்குது, கோபமாக இருக்குது. ஏன்னா ரசூல்லாவுடைய அட்வைஸை நிராகரிச்சிட்டாங்க. ரசூல்லாவுடைய அதிகமான பேர் இப்படிலாம் சொல்கிறாங்க, உள்ளேருந்து சண்டை போடுறது நல்லதுங்கிற மாதிரி எனக்கு தெரியுதுங்கிறத ரசூல்லா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னங்கிறாங்க, இல்லை இல்லை நம்ம வெளியே போய் சண்டை போடலாம். அப்போ என்ன அர்த்தம்? ரசூல்லாவுடைய ஐடியாவை விட இவங்க இன்னொரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்போ ரசூல்லாவுக்கு இது பிடிக்கல. போயிட்டு வரும்போது டபுள் ட்ரெஸ்ஸை போடுறாங்க. அப்போ இவங்களுக்கு அலர்ட் ஆயிடுது. பத்ருக்கு ஒன்று தான் மாட்டினாங்க, இப்போ உஹதுக்கு ரெண்டு போடுறாங்க. தலைக்கு மேலே ஒன்று இன்னொன்று ரெண்டு போடும்போது சரி அடி பலமாக உழுவ போகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, வேணாம் எங்கள் ஆலோசனையை நாங்கள் வாபஸ் வாங்குறோம். சஹாபாக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஆலோசனையை வாபஸ் வாங்குகிறோம், ஐடியா சேஞ்ச் பண்ணலாம், இங்கேருந்தே சண்டை போடலாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நபி ஒரு தடவை ட்ரெஸ்ஸு போட்டுட்டா கழட்டக்கூடாது. ரசூல்லா சொல்கிறாங்க, ஒரு தடவை நான் ட்ரெஸ்ஸை போட்டுட்டேன்னா கழட்டக்கூடாது, வாங்க வெளியவே போகலாம். அப்போ அதுதான் அல்லாஹ் அல்லாஹ் இந்த இடத்துல இந்த முடிவு அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ இப்போ இங்கே உஹது போரில் ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் இது பண்ணிட்டே வரானா, தெளிவுபடுத்திட்டே வரான். இந்த இடத்துல இவர் ரைட்டு, இந்த இடத்துல அவர் ரைட்டு, அந்த இடத்துல இவர் ரைட்டு, இவங்க இறங்கிடக்கூடாது, இவங்க போயிருக்கூடாது, நீ ஓடி இருக்கக்கூடாது, நீ நின்று இருக்கக்கூடாது, இப்படி இப்படின்னு பாரு. ரசூல்லா பார்த்து நீங்கள் அந்த ஆளை சபிச்சிருக்கக்கூடாது. இப்போ அந்த உஹது போரோட எல்லா விஷயமும் சொல்லிட்டான். அப்போ இந்த சுச்சுவேஷனில் எது கரெக்டு? அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் முடிவு எடுத்தீங்கள ஒரு ஆலோசனை பண்ணி, அந்த ஆலோசனை கரெக்டு. இவங்ககிட்ட ஐடியா கேட்டீங்கள அதுவும் கரெக்டு. கடைசியாக நீங்கள் எல்லாரும் சொன்னதில் மெஜாரிட்டி எடுத்தீங்கள அதுவும் கரெக்டு. அல்லாஹ் அதான் சொல்கிறான், நீர் உறுதியான ஒரு முடிவுக்கு வந்துவிட்டால் அப்பொழுது அல்லாவையே முழுமையாக சார்ந்திருப்பீராக. உறுதியாக ஒரு முடிவு எடுத்துட்டீங்களா, அவசர பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு முடிவு ஓகே, அதை என்ன பண்ணுங்க, அல்லாட்ட கொடு கொடுத்துருங்க. மஷூரால ஒரு முடிவு எடுத்தாச்சு, அல்லாட்ட அதை ஒப்படைச்சிருங்க. அல்லா நாங்கள் யோசனை பண்ணோம், பத்து பேர் பத்து கருத்து சொன்னாங்க, இந்த ஒரு கருத்து சரின்னு பட்டுச்சு, எடுத்து வச்சுட்டோம், எல்லாம் இந்த கருத்தை ஒர்க் அவுட் பண்ணி கொடு.
இதுவே எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கி கொடு, இதில் எங்களுக்கு ஹைரை கொடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கொடுத்துருங்க. தன்னை முழுமையாக சார்ந்திருந்து செயல்படுவோரை அல்லாஹ் நேசிக்கிறான். இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த பத்து மசோராவையும் யோசிச்சு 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 பைத்தியம் முடிச்சு இப்படி நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் உஹது போருடைய மஷூராவுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? கரெக்டுன்ட்டான். வெளியே போய் சண்டை போட நீங்கள் ஆசைப்பட்டது கரெக்டு தான், அதில் தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்றால் பிறகு எந்த சக்தியும் உங்களை வென்றிட முடியாது. மேலும் உங்களுக்கு அவன் உதவி செய்யாவிட்டால் அதன் பிறகு உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் யார்? எனவே வாய்மையான இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் அல்லாஹ்வை முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த மசூரா இதெல்லாம் பண்ணி எல்லாம் சொல்கிறான். வெற்றி தோல்வினா என்ன நினச்சிங்க? என்ன சொல்கிறான்? வெற்றி தோல்வினா என்ன நினச்சிங்க? உங்கள் பிளானிங்கு, உங்கள் சக்தி, உங்கள் இதா என்ன நம்பிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது. அல்லாஹ் தான் சொல்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் எந்த சக்தியும் உங்களை ஜெயிச்சிட முடியாது. மேலும் உங்களுக்கு அவன் உதவி செய்யாவிட்டால் அதன் பிறகு உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் யார்? நான் ஹெல்ப் பண்ணால் எல்லாரும் யாரும் உங்களை ஜெயிக்க முடியாது. நான் கை விட்டுட்டா உங்களை யாரு வேணாலும் ஜெயிக்கலாம். அதன் பிறகு உதவி செய்யக்கூடிய. எனவே உண்மையால இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் அல்லாஹ்வையே முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும். இது நமக்கு ஒரு மிக முக்கியமான படிப்பினை. இது உண்மையிலே நாம் சார்ந்திருந்து இதை நம்ம அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சோம்னா என்ன பண்ணும்? அல்லாஹ் வந்து நமக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த இடத்துலையும் நம்ம இந்த ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் அல்லாஹ்வை சார்ந்து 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 இருக்கும்போது அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்.